வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு மேக்ஸ்ல ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்பதான் சார் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இன்னைக்குலேருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணாலும் மேக்ஸ்ல 25க்கு 20 ரொம்ப எளிமையாவே வாங்கிட முடியும். அதற்கான லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்ன மேக்ஸுக்கு நோட்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஃபர்ஸ்ட்டாக நம்ம என்ன தலைப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரூப் 4க்கு ரொம்ப முக்கியமான தலைப்பு தனி வட்டிங்க. 7th new புக்கில் இருக்குது. இந்த தனி வட்டியில் ஒரு 4-5 டைப் இருக்குதுங்க. இந்த 5 டைப்பை பேஸ் பண்ணி கடந்த 10 வருஷ குரூப் 4 எக்ஸாமில் மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் ரெகுலராக கேட்டிருக்கான். நான் டீட்டெயிலாக உங்களுக்கு டேபிள் கட்டியே கொடுத்துருக்கேன், நீங்களே கொஞ்சம் பாருங்க. 13 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 14 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 16 குரூப் 4ல் 2 கேள்வி, 18 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 19 மற்றும் 22 குரூப் 4ல் 2 2 கேள்விகள் கேட்டிருக்கான். கடந்த 10 வருஷத்துல மொத்தம் 6 குரூப் 4 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் 3ல் ஒவ்வொரு கேள்வியும், 3ல் 2 2 கேள்வியும் கேட்டிருக்கான். இதில் ஹைலைட் என்னன்னா, கடைசி 2 எக்ஸாமில் 2 2 கேள்வி கேட்டதால வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் 2 கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. கரெக்டுங்களா? கரெக்ட். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், புது புக்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பர்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி டாபிக் வைஸாக பிரித்து ஒரு 80 கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. மேக்சிமம் 80 கேள்வி போதும், இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த 80 கேள்வியும் தனித்தனி டைப்லாம் கிடையவே கிடையாது. வெறும் 5 டைப் கொஷின்ஸை தான் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ்க்காக 80 கேள்விகள் கொடுத்துருக்கேன். நான் வந்து ஒரு 2 நாள் கிளாஸில் இதை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு கொஷின் ஆன்சர் தெரியுது அப்படின்றத ஒரு முறை பார்த்துருங்க. நான் ஷார்ட்கட்டில் போடும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சார் என்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை சார், ஒன்லி படிக்கிறதுக்காக WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் மேக்ஸுக்காக நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு டேட்டு 5/5/2024. இன்னைக்கு டேட்டுக்கு நம்ம தனி வட்டிக்கு ஒரு 80 கேள்விகள், அதாவது 80 கணக்குகள் ரெடி பண்ணியிருக்கோம். தனி வட்டி நம்ம சிலபஸில் எங்கே இருக்குன்னா ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம சிலபஸ் கொடுத்துட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3வது ரோமன் லெட்டரில் தனி வட்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு எங்கே போய் பார்க்கணுன்னா வேற எங்கேயுமே பார்க்க வேணாம். 7th new maths book எடுத்துக்கிட்டா சதவிகிதமும் தனி வட்டியும் அப்படின்னே கொடுத்துருப்பான். பாதி சதவீதம் இருக்கும், பாதி தனி வட்டி இருக்கும். புக்கில் ஒரு 30 கேள்வி தாங்க இருக்குது. 30 கேள்வியே இல்லை, அதை விட கம்மியாக தான் 30 கணக்கு தான் இருக்குன்னு வச்சுங்க அப்ராக்சிமேட்லி. சரிங்களா? நாங்கள் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டால், இந்த பாருங்க, தனி வட்டியில் மடங்கை பேஸ் பண்ணி அதிலே இங்கே பாருங்க ரெட்ல எழுதிருப்பேன். மிக மிக முக்கியமான கணக்குன்னா கண்டிப்பாக கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைப் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றது எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம்னா ஃபுல்லாகவே பாருங்க, நான் கீழே சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதில் தனி வட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் தனி வட்டியில் மடங்கை பேஸ் பண்ணி புத்தகத்தில் 2 மாடல் இருக்குங்க. ரெண்டே ரெண்டு மாடல், புரியுதா? அதில் ஃபஸ்ட்டு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கேள்வி கொடுத்துருக்கோம் பாருங்களேன், 7 கேள்வி. சரிங்களா? அப்போ பாருங்க எவ்வளோ ப்ராக்டிக்ஸ் கொடுக்குறேன்னு. ஏன்னா நீங்கள் 80 கணக்குன்னு சொல்லும் போது ஐயோ 80 கணக்கா அப்படின்னு என்ன பண்ணுவீங்க, ஒரு கஷ்டப்படுவீங்க, 80 கணக்கு போடணுமா அப்படின்னு. ஸோ அந்த ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா புக்கில் ஒரே ஒரு கணக்கு மடங்குல இருக்குது, அதுலேயே 7 கொஸ்டின் வச்சுருக்கேன். நான் 2 கொஷின் போட்டால் மீதி எல்லாமே நீங்களே போட்டுருவீங்க கடகடன்னு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் 2ல் ஒரே ஒரு கணக்கு தான் இருக்குது. மொதல் கணக்காக கொடுத்துருப்பேன். அதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கணக்குகள் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இது முக்கியமான கணக்கு, ஏன்னா இந்த டைப் வந்து புத்தகத்தில் கிடையாது மடங்குல. சரிங்களா? பட் 2019 குரூப் 3A exam, 18/8/2023 TNPSC எக்ஸாமில் கேட்டு வச்சுருக்கான். ஸோ அது கேட்டதால் இந்த மாடல் ரொம்ப ஈஸி இல்லையா, அதனால் ஒரு 5 கணக்கு வச்சுருக்கேன். ஸோ அதனால் இது வந்து முக்கியமான கணக்குன்னு சொல்லியிருப்பேன். மிக மிக முக்கியமானதுன்னா எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முக்கியமான கணக்குன்னா அதுவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பட் இதை விட அது ரொம்ப முக்கியம். ஓகே, புரியுதுங்களா? ஓகே. அதுக்கப்புறம் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இது 8th new புக்கில் தான் இருக்குங்க.
ஸோ இது வந்து பார்த்தா ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2022 குரூப் 4ல் கூட கேட்டிருப்பான். இதில் 2 டைப் இருக்குது. 2 டைப்லேயுமே ஒரு 10 கணக்கள், அதாவது 2 டைப்லேயுமே சேர்த்து 14 கணக்கு. சரிங்களா? ஸோ உண்மையை சொல்லணும்னா டைப் 1ல் வந்து ஒரு 2 கணக்கு நடத்தினாவே போதும், மீதி எல்லாம் நீங்கள் போட்டுருவீங்க. டைப் 2ல் ஒரு கணக்கு நடத்தினாவே போதும், மீதி கணக்கு நீங்களே போட்டுருவீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த தனி வட்டியில் எப்படிலாம் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ தனி வட்டியில் இது வந்து பாருங்கள், இது நாட்கள் பேஸ் பண்ணது. தனி வட்டியில் நாட்கள் பேஸ் பண்ணி புக்கில் கிடையவே கிடையாது, புது புக்கில் இல்லை. ஆனால் நம்ம குரூப் 4 எக்ஸாம்லேயும் கேட்டிருக்கான். இதை பாருங்கள், நான் இங்கே அட்டாச்மெண்ட்டே பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2014 குரூப் 1 எக்ஸாமு. இங்கே பாருங்கள், 2023லேயே 2 எக்ஸாமில் கேட்டிருக்கான். இன்னொரு ஒரு குரூப் 4 கொஸ்டின் இருக்குமே, சரி ஓகே, அதுவும் இருக்கும். குரூப் 4ல் 2014 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருப்பான். அதையும் இதாக கூட வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததா இப்போ தனி வட்டின்னு எடுத்துக்கிட்டா கொஷின் டு ஃபைண்ட் வந்து வட்டி விகிதம் கேட்கறத மட்டும் பிரித்து கொடுத்துருக்குங்க. ஏன்னா கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் போகணும் அப்படின்றதுக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் பாருங்கள், ஆப்ஷன் எல்லாமே பர்சன்டேஜ் இருக்கும். தனி வட்டியில் உங்களை கொஷின் வந்து பர்சன்டேஜை பேஸ் பண்ணி கேட்டால் அதை வந்து பார்த்தா ஒரு 9 கேள்வி பிரித்து கொடுத்துருக்கேன். புது புக்கு, ஓல்டு கொஷின் பேப்பர். அதுக்கப்புறம் ஆண்டு பேஸ் பண்ணி, அதாவது தனி வட்டியில் கொஷின் ஆப்ஷனில் வந்து ஆண்டுகள் இருக்கும். அதாவது டு ஃபைண்ட் வந்து ஆண்டுகள் கேட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கணக்கு நடத்திருப்பேன். 2 கணக்கு நடத்தினாவே போதும், மீதி எல்லாம் நீங்களே போட்டுருவீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அசல கொஷினாக கேட்டிருப்பான். ஸோ இதில் பாருங்கள், பர்சன்டேஜ், ஆண்டு, தனி வட்டிலாம் கொடுத்துட்டு அசல் வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருப்பான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கேள்விகள் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு 3 அல்லது 4 கேள்வி நடத்தினாவே போதுங்க, போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் வந்து தனி வட்டியில் தனி வட்டி எவ்வளோன்னே கேட்பான். சரிங்களா? ஸோ அதில் அசல், பர்சன்டேஜ், ஆண்டெல்லாம் கொடுத்துட்டு தனி வட்டி கேட்டிருப்பான். அதில் கொஞ்சம் நிறையவே கேள்வி தந்திருக்கேன், 10 கேள்வி. சரிங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின்ஸ் ஒரு 3 கேள்வி, ஒரே ஒரு கேள்வி தான் புக்கில் இருக்குது, 2 கேள்வி அதுக்கு ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சி கொஷினை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்துதான் மாதங்கள். இந்த மாதங்கள் பொறுத்த வரைக்கும் 2019 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டதால் ஒரு 5 கணக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கம்ப்ளீட்டடுங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ இப்பவும் சொல்கிறேன், இந்த கணக்கு எல்லாமே 2 கிளாஸில் நடத்தி முடிச்சிடலாம். நான் என்ன பண்ணுறேன், 2 கிளாஸில் நடத்தி முடிச்சிடுறேன். மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்சிஎம் முடிச்சிட்டோம் இல்லையா, சாரி தனி வட்டி முடிச்சிட்டோம் இல்லையா, அதுக்கடுத்தது எல்சிஎம்ல இதே மாதிரி மிக முக்கியமான கேள்விகள் லிஸ்ட்டு இப்போ எடுத்து நான் மூணாவது நாள் கொடுக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் நிறைய டவுட் இருக்குது சார் அப்படின்னா அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு மூணாவது நாளை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ 2லேருந்து 3 நாளில் இந்த டைப்பை முடிச்சிடுவேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும். தனி வட்டியில் 1 கேட்டாலும் சரி, 2 கேட்டாலும் சரி, எத்தனை கேட்டாலும் அசால்ட்டாக ஆன்சர் பண்ணிட முடியும், எந்த வித ஃபார்முலாவும் பயன்படுத்தாமல். சொல்கிறது புரியுதுங்களா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்குங்க. இதில் மடங்கு பேஸ் பண்ணி, இப்போ நான் கொஷின்லாம் எந்தெந்த மாடல் எடுத்துன்னு சொன்னேன் இல்லையா, அதில் பாருங்கள், மடங்கை பேஸ் பண்ணி 2016, 2018, 2019 குரூப் 4 எக்ஸாமில் தலா ஒரு கேள்வி. இன்னும் 2022 கேட்கல, ஓகேவா? அதுக்கப்புறம் பின்னாடி கடந்த 3 எக்ஸாமாக மடங்குல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதனால தான் இது மிக முக்கியம்னு நான் நோட்ஸில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தில் 2016 மற்றும் 2022ன்னு 2 எக்ஸாமில் கேட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் குரூப் 1, குரூப் 2 மற்ற எக்ஸாம்லாம் நடக்குது இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது இந்த தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசத்தில் 2-3 கேள்விகள் கேட்குறாங்க. அப்போது இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஆண்டை பேஸ் பண்ணி 2013 குரூப் 4, 2022 குரூப் 4 2 எக்ஸாமில் தான் கேட்டிருக்கான். வேறு எந்த எக்ஸாம்லேயும் கேட்கவே இல்லை. சொல்கிறது புரியுதுங்களா? அதுக்கப்புறம் மாதம் பேஸ் பண்ணி 2019 குரூப் 4 எக்ஸாமில் தான் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நாட்கள் பேஸ் பண்ணி 2014 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்கான். மற்றதெல்லாம் அவ்வளோவா கேட்கல. இந்த ஆண்டு, மாதம், நாட்கள்லாம் ஏதாவது ஒரு எக்ஸாமில் 1-2 கேள்வி கேட்டிருக்காங்க, 2 எக்ஸாமில் ஒரு கேள்வி எக்ஸாம்லன்னு. ஆனால் அந்த மடங்கு தான் இம்பார்ட்டனாக கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம ஓவராலாக எல்லாத்தையுமே டச் பண்ணுறான். அதை நீங்கள் 10th standard இதில் தான் படிக்கணும். நம்ம பாட்டுன்னு இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மதிப்புலாம் கொடுத்து கேட்பான், அவ்வளோ பெரிய கொஷின்லாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் கேட்டிருப்பாங்க. அது எப்படி சார் எளிமையாக எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த பிடிஎஃப்ல இதை பாருங்கள். இந்த அனலைஸ் பண்ணி டேபிள் கொடுத்துட்டுனா அது கீழே வந்துட்டிங்கன்னா மடங்கு பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்டிருக்கான். இதெல்லாம் இது பாருங்க, 2019, 2018, 2016 அந்த கொஷினே கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு இந்த கொஷின் பார்க்கும்போது ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓ, இப்படி தான் கேட்குறானா, அடக்கடவுளை இவ்வளோ ஈஸியாக கேட்குறான், நம்ம தான் கஷ்டமாக நினைக்கிறோம் அப்படின்ற ஒரு தாட்டு உங்களுக்கு ஏற்படுறதுக்கு தான் நான் அந்த கேள்வியும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இல்லை பாருங்க, 2016, 2016 VAO, 2013 VAO, 2022 group 4. சரிங்களா? 4 எக்ஸாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆண்டு பேஸ் பண்ணி 2016, 2013 குரூப் 4, 2022 குரூப் 4. அப்போ இந்த கேள்வி எப்படி கேட்குறான் அப்படின்னு பாருங்க. மாதங்கள் ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்கான், நாட்களும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் பார்க்கும்போது தனி வட்டியில் ரொம்ப எளிமையாக தான் கேட்டிருக்கான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் கொஷின்ஸை எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் வந்து சில கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வாய்ப்புள்ளது அப்படின்னு கொடுத்துருப்பேன். அது வந்து பெரிய நம்பர்ஸ் இருக்கும், ஒரு அரை பேஜ் போகும். அதை வந்து நீங்கள் வந்து உக்காந்து படிக்க வேணாம். ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, நம்ம ஹிஸ்ட்ரியில் படித்தா ஒரு கொஷின் படித்தா அந்த இயரை ஞாபகம் வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜஸ்ட்டு கொஷினை பார்த்து, ஏன்னா நம்ம ஷார்ட்கட்டில் சொல்லிட்டு இருப்போம், நீங்கள் பெரிய ஸ்டெப்லாம் போட வேணாம். அந்த கொஷினை பார்த்தா இதான்ப்பா ஆன்சர் அப்படின்னு மக்கப் பண்ணிட்டு போனால் கூட போதும். இல்லை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்பு, WhatsApp சேனலுக்கான குரூப்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு கீழே வாங்க. அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். சரிங்களா? அந்த PDF click பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த 2 கிளாஸில் நான் இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு நடத்தியும் முடிச்சிடுறேன். சரிங்களா? ஸோ இப்போ நான் 5ஆம் தேதியா 6, 7 2 கிளாஸாக நான் நடத்தி முடிச்சிடுவேன். சரிங்களா? ஸோ மீதி நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க 3வது நாள். சரிங்களா? 5னா 6, 7, 8வது நாள் வந்து நீங்கள் நான் வீடியோ போட்டேன்னா அதில் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணாவோ அல்லது என்னுடைய WhatsApp நம்பருக்கு பண்ணாவோ சரி, நான் அந்த வீடியோ போடும்போது சொல்கிறேன் தெளிவாக, இப்போ குழப்பிக்காதீங்க. சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. நான் அடுத்ததாக LCM HCF topic ready பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து முடிச்சிருவேன். கடகடகடன்னு நான் கொடுக்குற கேள்வி கொடுத்துருவேன். நீங்கள் கடகடன்னு பார்த்துட்டு வந்தால் போதும், கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் வாங்க முடியும் கணிதத்தில். Bye brother and sister.